மாத்திரே நமக ஜெயகுருதர் ஜெயகுரு குரு பரசுராம் நமஸ்காரம் நான் கருவிலருந்து வல்ஸ்லா பண்ணிக்கிறேன் பிரசன்ன ஜோதிடம் இன்றைக்கி நம்ம விசுவாசு வருட தமிழ் புத்தாண்டு பலன்கள் ரிஷப ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம் இந்த விசுவாசு வருடம் வந்து என்றைக்கு பிறக்குது அப்படின்னா பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திங்கட்கிழமை பிரதமை திதி கௌலவகரணம் சுவாதி துலா ராசியில் இந்த ஆண்டு பிறக்குது இந்த வருடம் வந்து ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் பன்னெண்டு ராசிகள்லேயே வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கிறது வந்து தான் இந்த ரிசபராசிக்கு வந்து பதினொன்றாம் இடத்துல வந்து வருடம் பிறக்கும்போதே வந்து நிறைய கிரகங்கள் ஐந்து கிரகங்கள் சூரிய சூரியன்கிற சுக்கரன் உங்களுடைய ராசி அதிபதி சுக்கரன் அப்புறம் ரெண்டு அஞ்சு கூடையை அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய புதன் இருக்காரு அப்புறம் வந்து ராகு சனி இத்தனை கிரகங்கள் இருக்குது உங்களுக்கு அதாவது லாபஸ்தானத்தில் வந்து வருடம் பிறக்கும் போது நிறைய கிரகங்கள் இருக்கிறது வந்து இந்த வருடம் முழுவதுமே உங்களுக்கு லாபமாக அமையும் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது பொதுவாகவே ரிஷபராசிக்கு எந்த வருஷமும் இல்லாமல் இந்த வருஷம் வந்து நீங்கள் நினச்ச காரியங்கள் எல்லாமே அனுகூலமாக தான் முடியும் இவ்வளோ நாளாக உங்களுக்கு எதிர்பார்த்துட்டு இருந்தது அதாவது காசு பணம் மட்டும் கிடையாது நீங்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் எதிர்பார்த்திங்களோ அத்தனை விஷயமே நடக்கும் இந்த ரிஷபராசியில் இது என்னென்னா குருவும் வந்து ரெண்டாம் இடத்துக்கு போகிறார் இவ்வளோ நாளாக வந்து இந்த ஜென்ம குரு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து கொஞ்சம் டென்ஷன் இந்த மாதிரி விஷயங்களை கொடுத்துட்ருப்பார் அலைச்சல்களை கொடுத்துட்டு இருந்திருப்பார் ஆனால் இப்போ குரு வந்து பயிற்சியாகி ரெண்டாம் இடத்துக்கு போகிறாரு இந்த ரெண்டாம் இடத்துக்கு போகும்போது யாருக்கெல்லாம் குரு தசை நடக்குது யாருக்கெல்லாம் சனி தசை நடக்குது அப்படின்னா அவங்களுக்கும் சூப்பர் ராகு தசை நடந்தாலும் சூப்பர் அதாவது ரிஷபர் ராசியில் பிறந்துட்டுருக்கவங்களுக்கு ராகு அதுக்கப்புறம் குரு சனி தசை மேக்ஸிமம் இந்த திசைகள் தான் மேக்சிமம் ஆஃப் நம்பர்ஸ் இருப்பீங்க உங்களுக்கு என்ன தசை நடக்குது அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் நான் உண்டான பரிகாரத்தை சொல்கிறேன் ஆனால் வந்து ராகுவும் வந்து பயிற்சியாகி பத்தாம் இடத்துக்கு தான் வராரு உங்களுக்கு இந்த வருஷம் வந்து பயிற்சியாகி பத்தாம் இடத்துக்கு தான் ராகு வராரு அதே மாதிரி சனி பயிற்சியாகி பதினொன்றாம் இடத்துக்கு வராரு குரு பாருங்க ரெண்டாம் இடத்துக்கு வராரு பதினொன்றாம் இடம்ங்கிறது லாபம் குபேரனுக்கு ஒப்பான நிதிநிலையை நிலையை குறிக்கக்கூடிய இடம் பத்தாம் இடம்ங்கிறது என்ன தொழில் ஸ்தானம் அதே மாதிரி ரெண்டாம் இடம்ங்கிறது என்னென்னா குடும்பஸ்தானம் வருமானம் நமக்கு வரக்கூடிய அத்தனை வருமானமே தனஸ்தானம் பணஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் தனக்காரகனே காரகனே தனஸ்தானத்தில் போய் இருக்கிறார் அப்போ வந்து ரொம்ப ரொம்ப நல்லது பணம் வந்து பல விஷயங்களில் உங்களுக்கு உறுதியாக உண்டுங்க அதாவது ஃபஸ்ட்டு தொழில் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா தொழில் வந்து இப்போ அதாவது இவ்வளோ நாளாக இந்த தொழில் செய்யலாமா வேண்டாமா அப்படின்னு நினச்சிட்டு இருந்துருப்பீங்க இந்த ராகு வந்தோன்னே ஆரம்பிச்சிருவீங்க அது தொழிலுங்கிறது பிரம்ம பிரம்மாண்டமாக விருத்தி பண்ணி கொடுக்குங்க உங்களுக்கு வந்து நீங்கள் எந்த தொழிலை தொட்டாலும் சரி பிரம்மாண்டப்படுத்தி கொடுக்கும் விரிவுபடுத்தி கொடுக்கும் இவ்வளோ நாளாக இந்த தொழிலை நம்ம வந்து எக்ஸ்ட் பண்ணலாம் வேறு பக்கம் வந்து பிரான்ச் போடலாம் இல்லை வேறு பக்கம் ஃப்ரான்ச்சைஸ் ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்குலாம் இது ரொம்ப ரொம்ப சூப்பரான வருஷம் இவ்வளோ நாளாக நீங்கள் என்னென்னலாம் நினச்சிட்ருக்கீங்களோ இருக்கீங்களோ அத்தனையுமே சாதிக்க முடியும் ரிஷபராசிக்காரங்களுக்கு வந்து அற்புதமான வருடம் தான் இந்த வருடம் அதாவது ப பத்தாம் இடத்துல வரக்கூடிய ராகு வந்து தொழிலை வந்து பல விஷயங்களுக்காக வந்து உயர்த்தி கொடுத்துரும் தொழில் தொழில் மூலிமா நல்ல வருமானம் நல்ல லாபம் ஏன்னா உங்களுக்கு பத்துக்குடையவர் தான் சனி தொழில் காரகனும் சனி பத்துக்குடையவரும் தொழில் ஸ்தானாதிபதியும் சனி அவர் வந்து பதினொன்றாம் இடத்துக்கு வர்றாரு அப்போ தொழில் மூலிமா நல்ல லாபம் மிகப்பெரிய லென லாபம் நிரந்தரமான வருமானம் ஏன்னா வந்து தொழில்ஸ்தானத்தை உங்களுக்கு குருவும் பார்க்குறாரு ரெண்டில் இருந்துட்டு பத்தாம் இடத்தை பார்க்குறாரு அப்போது தொழில் மூலிமா நல்ல லாபம் நல்ல வருமானம் அதாவது உங்கள் லைஃபே செட்டில்மெண்ட் பண்ணி கொடுக்குற அளவுக்கு இந்த ஒரு வருடத்தில் நீங்கள் முயற்சியை மட்டும் போட்டீங்க அப்படின்னா லைஃப்பை வந்து நீங்கள் செட்டிலே ஆயிடலாம் அளவுக்கு பணம் வந்து பல வகையில் உங்களுக்கு வந்துடும் வருமானம் அப்படிங்கிறது மிகப்பெரிய லெவலில் உயர்வான நிலைக்கு ரூபாய்க்கு வந்துடும் லாபம் அதாவது நீங்கள் வந்து பொதுவாகவே இப்போ ஒரு லட்ச ரூபா போடுறீங்க அப்படின்னா ரெண்டு லட்ச எடுக்கலாம் அஞ்சு லட்ச எடுக்கலாம் ஆனால் ஒரு கோடி எடுக்க முடியுமா இந்த வருஷம் அந்த மாதிரி அமைப்பு இருக்குது ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன் ஏன்னா நீங்கள் வந்து ஹண்ட்ரட் இல்லை தௌசண்ட் டைம்ஸ் கூட எடுக்க முடியும் அந்தளவுக்கு உங்களுக்கு ஒரு அமைப்பு ஏன்னா ராகு தொழிலுக்கு தொழில் ஸ்தானத்துக்கு வராரு சனி வந்து பதினொன்றாம் இடத்துக்கு வருது இதுதான் வந்து ரொம்ப ரொம்ப நல்ல அமைப்பு உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கும் இது ஒரு ஜாக்பாட் தான் திடீர்னு ஒரு நல்ல ப்ரமோஷன்ஸு ஒரு சிலர்லாம் வந்து வெளிநாட்டுக்கு போகக்கூடிய அமைப்புகள் கிடைக்கிது நிறைய பேருக்கு வந்து ஃபாரின் போய் வேலை பார்க்கணும்னு நினச்சிட்டு இருப்பீங்க ஆனால் ஏதோ ஒரு ரீசன்னால் தட்டி போயிட்டே இருக்கும் ஏதோ ஒன்று நாள் ரிஜெக்ட் ஆகிட்டு இருக்கும் ஆனால் இந்த டைம் வந்து வெளிநாட்டுக்கு போய் வேலை பார்க்கக்கூடியது ஆல்ரெடி வேலையில் இருக்கவங்க ஒரு ஆகி வேறு கம்பெனிக்கு போகிறது வேறு பக்கம் ட்ரான்ஸ்ஃபர் ஆகுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும் திடீர்னு ஒரு ப்ரொமோஷன்ஸு உங் இவ்வளோ நாளாக உங்களுக்கு உங்களுக்கு வந்து எந்த அங்கீகாரமும் கிடைக்கலைனா கூட இந்த டைம் வந்து ஒரு பாராட்டு அங்கீகாரம் கிடைக்கும் நல்ல சேலரி இன்க்ரிமெண்ட்டு நீ நீங்கள் என்னெல்லாம் உத்தியோகத்தில் எதிர்பார்த்தீங்களோ உங்களுக்கு கிடைச்சிடுங்க அதே மாதிரி நாலாம் இடத்துக்கு வந்திருக்கக்கூடிய படிக்கக்கூடிய குழந்தைகள் வந்திருக்கூடிய குழந்தைகளை வரைக்கும் படிப்பில் ஆர்வம் குறைவாக இருக்கும் அல்லது வந்து ஏதாவது ஒரு சின்ன டைவர்ஷன் டைவர் அமைப்பு இருக்குது படிப்பில் வந்து கவனம் செலுத்தாமல் போகிறது இந்த மாதிரிலாம் இருக்குது அதனால் வந்து இப்போ தக்ஷணாமூர்த்தி வழிபாடு பண்ணுங்கள் கால பேரவர் வழிபாடு பண்ணுங்க ஹயகிரீவர் வழிபாடு பண்ணுங்கள் படிக்கக்கூடியவங்களுக்கு வந்து ஹயகிரீவர் வழிபாடு பண்ணிக்கோங்க இந்த படிப்பில் ஏதாவது கடைகளோ அல்லது வேறு ஏதாவது இருந்துச்சுனாலும் அதை எல்லாமே நிவர்த்தி ஆயிரும் படிப்பை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் அதே மாதிரி ரெண்டில் வந்திருக்கக்கூடிய குரு வந்து குடும்பத்தில் இருந்த இதுவரைக்கும் சண்டை சச்சரவுகள்லாம் நீக்கிறோம் சண்டை சச்சரவுகள் நீங்கினாலே வந்து உங்களுக்கு பல வகையில இருந்து மன நிம்மதி ஆதரவுகளாக இருக்கும் குடும்ப நபர்களிடையே ஒற்றுமைகள்லாம் உங்களுக்கு வளர்ந்துடும் இவ்வளோ நாளாக உங்களுக்காக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாமல் உங்ககிட்ட சண்டை போட்டவங்க கூட இனிமேல் புரிஞ்சுக்கிட்டு உங்களையே அனுசரித்து நடக்கக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குது பொதுவாகவே குரு வந்து அஷ்டமாதிபதியும் கூட ரிஷபராசை பொறுத்த வரைக்கும் அஷ்டமாதிபதியும் கூட ஸோ அதனால் குடும்பத்தில் வந்து அனுசரிப்பு அப்படிங்கிறது ஒருவரை ஒருவர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி போகிறதும் ரொம்ப முக்கியமானது ஏன்னா குரு ஆறாம் இடத்தையும் பார்க்குறாரு ஆறாம் இடத்தை பார்க்கும்போது சண்டை சச்சரவுகள் இது எல்லாமே அப்பப்போ வரத்தான் செய்யும் ஆனால் அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது உறுதியாக ரெண்டு பேருமே அதாவது கணவனாக இருந்தாலும் சரி மனைவியாக இருந்தாலும் சரி ரெண்டு பேருமே அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது உறுதியாக பண்ணி தான் போயாகணும் நீங்கள் வேறு வழி கிடையாது அதே மாதிரி அஷ்டமஸ்தானத்தை குரு பாக்குறாரு அஷ்டமஸ்தானத்தை பார்க்கும்போது சிறு சிறு அவமானங்கள் தேடி வர்றதுக்கு குரு பார்க்கக்கூடிய எல்லா இடத்தையுமே வளர்த்தி விட்டுருவார் ஸோ அதனால் பார்க்கக்கூடிய எல்லா இடத்தையும் வளர்த்தி விடும்போது காசு பணத்தை மட்டும் இல்லை தொழிலை மட்டும் இல்லை அவர் தேவையில்லாத விஷயங்களும் வளர்த்து தான் விடுவார் அவருடைய வேலையாக அவர் செவ்வனே செய்வார் ஸோ அவருக்கு எந்த இடம் இது கெட்ட இடம் அப்படிங்கிறலாம் அவருக்கு வந்து குருவுக்கு தெரியாது அவர் வந்து பார்க்கக்கூடிய எல்லாமே விருதி பண்ணுவார் அப்போ எட்டாம் இடமும் விருதி ஆகும் எட்டாம் இடமில் என்ன ஆயுள் இருக்குது அவமானங்கள் இருக்குது விபத்து கண்டங்கள் இருக்குது அப்போது இதுலேயும் ரொம்ப கவனமாக இருக்கணும் காசு பணம் வருடித்தனமாக நடந்துக்க கூடாது நான் வந்து எதுக்காக சொல்றேன் அக்கறை தான் நான் சொல்கிறேன் எட்டாம் இடத்தை குரு பார்க்கும்போது வண்டி வாகனங்களில் போகும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக போகணும் அதே மாதிரி மற்றவங்க கிட்ட பேசும்போதுமே ஜாக்கிரதையாக பேசணும் அதே மாதிரி நீங்க இருக்கக்கூடிய விஷயங்களை பெருசு பண்ணாதீங்க அதாவது குரு பதினொன்றாம் இடத்துக்கு சனி வந்திருக்கனால என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு காசு பணம் வரதை வந்து நீங்கள் மிகப்பெரிய லெவலில் வெளியில் வந்து காமிச்சிக்கிட்டீங்க அப்படின்னா அதுவே ஒரு பெரிய கண்திருஷ்டி மாதிரி இருக்கும் ஸோ அதனால் நீங்கள் காசு பணம் வரும்போது ஒரு அசட்டாக ஒரு இடம் வாங்குறது ஒரு நிலத்தில் போடுறது வீடு வாங்குறது வாகனங்கள் வாங்குறது இந்த மாதிரி விஷயங்களை கன்வெர்ட் பண்ணுங்கள் ஒரு கோல்டு சேர்த்து வைக்கிறது இந்த மாதிரி விஷயங்களை கன்வெர்ட் பண்ணுங்கள் ஆனால் அதை வெளியில் வந்து பிரபலப்படுத்தி சொல்லிக்காதிங்க பெருமைப்படுத்தி சொல்லிக்காதுங்க இந்த ரிசவராசிக்கு வந்து பெருமை பேசக்கூடாது இந்த ஒன்றரை வருஷத்துக்கு வந்து பெருமை பேசாம இருந்தீங்கன்னா காசு நிறைய சேரும் அஷ்டமஸ்தானத்தை பாக்குது அதே மாதிரி வண்டி வாகனங்களில் நாலாம் இடத்துல கேது வந்திருக்கு எட்டாம் இடத்தை பாக்குறாரு குரு பார்க்குறாரு சனியும் பார்க்குறாரு குருவும் பார்க்குது சனியும் பார்க்குது வண்டி வாகனங்களில் போகும்போது ரொம்ப ஜாக்கிரையாக இருக்கணும் அதே மாதிரி ஹெல்த் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் ரொம்ப கவனமாக இருக்கணும் இல்லை அப்படின்னா பெரிய லெவலில் பிரச்சனை வரும் சர்ஜரி நிறைய பேத்துக்கு வந்து சர்ஜரி செய்யக்கூடிய அமைப்புகள் இருக்குது எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய அமைப்பு வந்து என்னென்னா வலுப்பெற்றிருக்கு உங்களுக்கு எட்டாம் இடம்ங்கிறது வந்து ஒரு அதிர்ஷ்டமும் அதுதான் லாட்ரி புதையல் எதிர்பார்க்காத ஒரு உழைப்பே போடாமல் வரக்கூடிய நமக்கு வரக்கூடிய பணம் தான் வந்து எட்டாம் இடம் ஸோ அதனால் இன்சூரன்ஸ் கிளைம் ஆகிறது அல்லது வந்து நம்ம லாட்ரி புதையல் புதையல் மீன்ஸ் மண்ணுக்கடியில் தோன்றது கிடையாது உழைப்பு இல்லாதது அதே மாதிரி பினாமி சொத்துக்கள் இந்த மாதிரி விஷயங்களும் உங்களுக்கு கிடைக்கும் ஆனால் மெயினாக என்னென்னா வண்டி வாகனங்களில் போகும்போது ஜாக்கிரதையாக போங்க உங்கள் ஹெல்த் சம்மந்தப்பட்ட விஷயங்களை இம்மிடியட்டாக டாக்டரை பார்த்துருங்க எட்டாம் இடம்ங்கிறது வந்து சர்ஜரி அமைப்பை காமிக்குது ஆயுள் தோசத்தை போக்கணும் அப்படின்னா மிருத்திஞ்ச ஹோமம் பண்ணிக்கோங்க ஏன்னா குரு பார்க்குறதுனால ஹோமம் பண்ணால் ரொம்ப நல்லது அப்படி இல்லை அப்படின்னா மந்திரம் இருக்க அந்த மந்திரத்தை நான் உங்களுக்கு கொடுக்குறேன் அந்த மந்திரத்தை படித்தீங்கனாலே போதுமானது முக்கியமாக வந்து இது ஒரு சின்ன இது அம்மாவுக்கு தாயாருக்கு வந்து பார்த்திங்கன்னா உடல்நிலை பாதிப்புகள் இருக்குது அதனால் ஏன்னா கேது வந்து நாலாம் இடத்துக்கு வந்திருக்கனால கேது வந்து எந்த இடத்துல வருதோ அந்த இடத்துல வந்து அந்த உறவுகள் கிட்ட வந்து ஏதாவது ஒரு மைனஸ் வந்துடும் அப்போ தாயார் கிட்டே வந்து தாயார் ஸ்தானத்துக்கு வருது அப்போ வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் தாயாருடைய உடல்நிலை பாதிப்புகளோ அல்லது எதாவது ஒரு சிறு கண்டங்களோ இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அதே மாதிரி வந்து பூர்வீக சொத்துக்களில் இருந்த வில்லங்கங்கள் உயில் சொத்துல இருந்த விலங்கெல்லாம் நீங்கும் கோர்ட்டு பிரச்சனைகள்லாம் அப்படியே சாதாரணமாக வந்து கடந்து போயிடக்கூடிய அமைப்புகள் தான் உங்களுக்கு இருக்கு ஆறாம் இடத்தை குரு பார்க்கறனால உங்களுக்கு ஃபேவராக தான் வரும் பொதுவாகவே மிருக மிருகசீசன் நட்சத்திரத்தில் ஒரு கேஸ் போட்டாங்கன்னா டக்குன்னு ஜெயிக்க முடியாது ரொம்ப இழுத்துக்கிட்டே இருக்கும் ஆனால் இப்போ இந்த ஆறாம் இடத்தை குரு பார்க்குற டைம் சூப்பராக இருக்குது சூப்பராக இருக்குதுன்னா என்னென்னா நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இல்லை நீங்கள் சமரசம் பேசியும் அதை ஈஸியாக க்ளோஸ் பண்ணிக்கலாம் நீங்கள் ஒரு நாலஞ்சு வருஷம் போகுது அப்படின்னா இந்த டைமில் வந்து சமரசம் பேசி அதை வந்து உங்களுக்கு ஃபேவராக மாற்றிக்கிறதுக்கு உண்டான ட்ரை பண்ணுங்கள் எது புத்திசாலித்தனமோ அதை நீங்கள் செய்யுங்க இயற்கையாகவே வந்து காசு பணம் ஒரு பிஸ்னஸை வளர்க்குறது இந்த மாதிரி விஷயங்களில் வந்து ரிஷபராசிக்காரங்க ரொம்ப புத்திசாலித்தனமானவங்க அதனால் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல அமைப்பு ரொம்ப ஃபேவராக இருக்குது இந்த விஷயங்களை வந்து ஃபாலோ பண்ணி க ங்க அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சூப்பருங்க நீங்கள் என்னெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அத்தனை விஷயமுமே செய்யலாம் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு புதுசாக ஒரு ஆன்லைன் பிஸ்னஸ் செய்யலாம் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு எல்லாமே சக்சஸ் எடுத்த காரியங்கள் எல்லாமே சக்ஸஸை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் தான் இருக்குது மிகப்பெரிய லெவலில் யோகம் இருக்குது குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள் நீங்கள் வந்து தெய்வ வழிபாடு தெய்வ அனுகிரகத்தை தேடுனீங்க அப்படின்னா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும் பெண்களை பொறுத்த வரைக்கும் குரு ஸ்தானத்தை பார்க்குறாரு கணவருடைய தேக ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் இது வரைக்கும் இருந்த துன்பங்கள் துயரங்கள் எல்லாமே நீங்கிரும் உங்களுக்கு எடுத்த காரியங்கள் எல்லாமே சக்ஸஸ் ஆகிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது திருமணத்தை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ நல்லா சனியோடைய பார்வை இருந்துச்சு திருமணஸ்தானத்துக்கு கலத்துகிற ஸ்தானத்துக்கு சனியோடைய பறவை இப்போ நீங்கிருச்சு எந்த தடை தாமதமும் இல்லை குருவும் வந்து குடும்பஸ்தானத்தில் இருக்கனால நல்ல திருமணம் பிராப்தம் திருமண யோகம் இது எல்லாமே பரிபூரணமாக இருக்குது இந்த வருடத்தில் திருமணம் ஆகிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது ஒரு சிலர்லாம் வந்து ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணுறதுக்குடியான அமைப்புகள் இருக்குது திடீர் திருமணம் ரிஜிஸ்டர் மேரேஜ் இந்த மாதிரி அமைப்புகள் இருக்குது காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப கவனமாக கையாளணும் இந்த சனியும் புதனும் வந்து வருட ஆரம்பத்தில் பதினஞ்சு நாளைக்கு சேர்றதுனால கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயங்கள் அதே மாதிரி ஒருத்தரை நம்பி வெளியூர் போகிறது இந்த மாதிரி விஷயங்களை அவாய்ட் பண்ணுங்க அதே மாதிரி செல்ஃபோன் விஷயங்கள் இந்த லிங்க் கிளிக் பண்றது இந்த மாதிரி விஷயங்களில் போய் மாட்டிக்காதீங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க சோசியல் மீடியாவில் இருக்கக்கூடிய நபர்களும் ரொம்ப கவனமாக இருங்க அதே மாதிரி கலைத்துறை சம்பந்தப்பட்டவங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு மிகப்பெரிய லெவலில் அதிர்ஷ்டம் காத்துட்டு இருக்கு ஒரு சின்ன வாய்ப்பாக இருந்தாலும் அது பெரிய லெவலில் நீங்கள் உங்களுக்கு ஏன்னா பதினொன்றாம் இடத்துல வந்து நல்ல கிரகங்கள் இருக்கு ராகுவும் பத்தில் இருக்கு மீடியா ஃபீல்டில் இருக்கவங்களுக்குலாம் ரொம்ப சூப்பராக இருக்கு நீங்கள் யாருன்னே இவ்வளோ நாளாக தெரியலைனா கூட எல்லாருமே பரட்டி தொட்டி முழுக்க வந்து உங்களுடைய பேர் எல்லாமே பேர் புகழ் எல்லாமே பரவிடும் பத்தில் ராகு வருதோ அப்போ மீடியா ஃபீல்டில் இருக்கிறவங்க ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்காக மிகப்பெரிய வளர்ச்சி கிடைச்சிரும் இந்த வருஷத்தை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கங்க அதே மாதிரி அரசாங்கத்துறையில் இருக்கவங்களுக்குலாம் வந்து ஒரு நல்ல ப்ரொமோஷன் கிடைக்கும் நிறைய பேர் வந்து கவர்மெண்ட் எக்ஸா எக்ஸாமுக்காக இல்லையா அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல பதவி கிடைக்கிறதுக்கு உண்டானது பதவி ஸ்தானத்தில் வந்து கேது இருக்கனால பதவி தானாக தேடி வரதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது அதே மாதிரி அரசியல் துறை சம்மந்தப்பட்டவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் நீங்கள் என்ன உங்களுக்கு வந்து நாலாம் இடத்துல கேது இருக்கனால நீங்கள் ഈ துறை சம்மந்தப்பட்டவங்களா இருந்தால் சொல்லுங்கள் அந்த கேதுக்கு உண்டான பரிகாரத்தை நான் சொல்கிறேன் பட் ஆனால் நாலாம் இடத்துல கேது வந்திருக்கும்போது என்னென்னா அந்த பதவியை வந்து உங்கள்கிட்ட இருந்து பிடுங்கிறதுக்கு நிறைய பேர் உங்களைய கீழே இறக்கிட்டு அந்த இடத்துக்கு அந்த பிளேஸ்க்கு வேறு ஒருத்தங்க வர்றதுக்கு தயாராக இருப்பாங்க ரொம்ப ஜாக்கிரதையாகுங்க இல்லை அப்படின்னா கை மீறி பதவி போயிடும் காசு பணம் இருந்தாலுமே பதவியை வந்து ஒரு சில டைமில் வந்து காசு கொடுத்து வாங்க முடியாது அதனால் அதை பார்த்துக்கோங்க மக்கள் சப்போர்ட் உங்களுக்கு தேவை பதவியை கெட்டியமாக பிடிச்சிக்கோங்க இல்லை கைவிட்டு கைவிட்டு உண்டான அமைப்புகள் இருக்கு பொதுவாகவே ராகும் சனியும் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்ல இதில் இருக்கு அதுவும் குரு வந்து தனஸ்தானத்தில் இருக்கிறனால மிகப்பெரிய லெவலில் யோகம் இருக்கு அதே மாதிரி புத்திர பாக்கியத்துக்கு ஐந்தாம் இடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சனியுடைய பார்வை தான் இருக்கு ஐந்தாம் இடத்துக்கு சனியுடைய பார்வை இருக்கு சந்தான பிராப்தம் வந்து தாமதமாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு சனியோட இருக்கனால ஆனால் இதுக்கு பரிகாரமாக நீங்கள் வந்து குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க இந்த குலதெய்வ வழிபாடு பண்ணும்போது குலதெய்வத்துடைய அனுகிரகமும் ஆசையும் இருந்தால் கண்டிப்பாக சந்தான பிராப்தம் ஒரு சிலருக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது பொதுவாகவே ரிஷப ராசிக்கு இந்த விசுவாசம் வருடத்தில் வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன்கள் தான் அதுவும் வந்து குரு தசை சனி ராகு தசை நடக்கிறவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய லெவலில் ஏற்றங்கள் தான் வளர்ச்சி வெற்றி இது எல்லாமே உறுதியாக கிடைக்கும் இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட் சொல்லுங்க நான் கண்டிப்பா பண்றேன் நம்மளுடைய லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க நன்றி வணக்கம் இந்த நிகழ்ச்சியை பற்றிய உங்கள் கருத்துக்களை இருக்கும் தொலைபேசியின் மற்றும் மென் அஞ்சலில் தெரிவிக்கலாம்